கால சர்ப்ப யோகம் இந்த மேற்கண்ட படத்தில் காணப்படுவது போல கேதுவின் பக்கம் ஒரு பாம்பினுடைய தலையும் ராகுவின் இடத்திலே ஒரு பாம்பினுடைய வாலும் இருப்பது போல இந்த ராகு கேதுக்களுக்குள் ராகுவிலிருந்து தொடங்கி கேது வரை கிளாக் வைஸ்ல எல்லா கிரகங்களும் ராசி லக்னம் முதற்கொண்டு அனைத்தும் அந்த ராகு கேதுக்களுக்குள் அடங்கிவிட்டால் இதை கிரகண பீடை அல்லது காலசர்ப்ப தோஷம் போலவே இதை காலசர்ப்ப யோகம் என்று சொல்வார்கள். காலசர்ப்ப தோஷத்திற்கும் காலசர்ப்ப யோகத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், காலசர்ப்ப யோகத்தில் தீய கிரகங்கள் நற்பலனை தரும். உதாரணமாக ராகு, கேது, சனி, செவ்வாய், சூரியன் இது போன்ற தீய கிரகங்கள், இயற்கையிலேயே தீய கிரகங்கள் நல்ல பலனை அந்த ஜாதகருக்கு அந்த ஜாதகப்படி அவைகள் அமைந்திருக்கின்ற அடிப்படையிலே கொடுக்கும் என்பதைத்தான் நாம் இந்த காலசர்ப்ப யோகத்தின் மூலமாக புரிந்து கொள்ளலாம். இந்த காலசர்ப்ப யோகத்தின் மூலமாக சிலருக்கு ராஜ யோகங்களே கூட அமைந்திருக்கின்றன. இந்த நாட்டை ஆடுகின்ற அல்லது உலகை ஆடுகின்ற மிகப்பெரிய தனவந்தர்களாக அல்லது மிகப்பெரிய பிரபலமானவர்களாக உலகையே வெல்லும் ஆற்றல் படைத்தவர்களாகவும் திகழ்ந்திருக்கிறார்கள்.